இன்றைக்கி கல்யாண வீடுகளில் செய்யும் பருப்பு கத்திரிக்காய் கூட்டு அதே சுவையில் எப்படி செய்வது என பார்ப்போம். இந்த பருப்பு கத்திரிக்காய் கூட்டு செய்கிறதுக்கு வெள்ளை கத்திரிக்காய், கலர் கத்திரிக்காய் எதுனாலும் வாங்கிக்கலாம். தேவையான அளவும் வாங்கிக்கலாம். நான் இன்றைக்கி 1/4 கிலோ கத்திரிக்காயில் பருப்பு கத்திரிக்காய் கூட்டு செய்ய போகிறேன். முதல்ல ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் துவரம் பருப்பு எடுத்து நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி அது கூடவே மஞ்சள் தூள், பெருங்காயத்தூள் போட்டு கூடவே கொஞ்சம் விளக்கெண்ணெய் ஊற்றி வேக வைக்கணும். விளக்கெண்ணெய் ஊற்ற விருப்பப்படாதவங்க ஊற்ற வேண்டியதில்லை, அப்படியே வேக வைக்கலாம். இப்போ பருப்பு இந்த அளவுக்கு வேகவும் நான் எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுருக்கேன். இப்போ கத்திரிக்காயில் இருக்கும் காம்புகளை இப்படி நறுக்கணும். இப்படி நறுக்குனா தான் கத்திரிக்காய் நல்லா வேகும். காம்புகளை நறுக்கின பிறகு கத்திரிக்காயை நீள வாக்கில் நறுக்கிய உடனே ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்து அதில் போட்டுறணும். நறுக்குன கத்திரிக்காயை தண்ணியில் எதுக்கு போடணும்னா கத்திரிக்காயை அப்போ தான் கருத்து போகாமல் இருக்கும்.
இப்போ ஒரு கடாயில் தண்ணி ஊற்றி அடுப்பில் வச்சு கொதிக்க விடணும். தண்ணி கொதிக்கும் போது நறுக்கிய கத்திரிக்காய் துண்டுகளை போட்டு வேக வைக்கணும்.
கத்திரிக்காய் பாதி அளவு வேகவும் இப்போ கத்திரிக்காய்க்கு தேவையான உப்பு போட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்க விடணும். முதலையே உப்பு போட்டால் கத்திரிக்காய் வேகாமல் நறுக்கு நறுக்குன்னு இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு வேகவும் அடுப்பை அணைச்சிடணும். அடுப்பை அணைச்சிட்டு நம்ம வேக வச்சுருந்த கத்திரிக்காயை வடிகட்டணும். இப்படி வடிகட்டின பிறகு கடாயை அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்சதும் கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு சின்ன வெங்காயம், மிளகாய் அல்லது மிளகாய் வற்றல் கிள்ளி போட்டு நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் கருவேப்பிலை கூடவே வெங்காயத்துக்கு தேவையான உப்பு சிறிதளவு போட்டு நல்லா வதக்கிட்டு இப்போ அதில் வடிகட்டி வச்சுருந்த கத்திரிக்காயை போட்டு நல்லா வதக்கணும். கத்திரிக்காயில் கொஞ்சம் தண்ணி இருக்கும். அது வதக்கும் போது சுறு சுருன்னு ஒரு சவுண்டு வரும். அந்த சவுண்டு கொஞ்சம் அடங்குற வரைக்கும் அதை வதக்கணும். இப்படி கொஞ்ச நேரம் வதக்குனாலே கத்திரிக்காயில் உள்ள தண்ணியெல்லாம் நல்லா சுருண்டு வதங்கிரும். இப்போ அடுப்பை மிதமான சூட்டில் வச்சுட்டு இப்போ ஏற்கனவே வேக வச்சுருந்த பருப்பை வதக்கிய கத்திரிக்காயில் ஊற்றி நல்லா கிளறி கூடவே பருப்புக்காக சிறிதளவு உப்பு போட்டு மறுபடியும் கிளறிட்டு அடுப்பை அணைச்சிடணும். அடுப்பை அணைச்ச பிறகு பருப்பு கத்திரிக்காய் கூட்டில் கொஞ்சம் தேங்காய் பூ போட்டு கொஞ்சம் லேசாக கிளறி இறக்குனா அருமையான சுவையான பருப்பு கத்திரிக்காய் கூட்டு தயாராகிரும். இப்படி ஒரு முறை பருப்பு கத்திரிக்காய் கூட்டு செய்து பாருங்கள். உங்களுக்கு பிடித்திருந்தால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் உறவினர் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.